வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, முயற்சி திருவினையாக்கும், முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். இந்த விடாமுயற்சி பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து முதுமொழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல், சரதம் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், எண்ணி துணிந்தால் இங்கு என்ன நடக்காதது, கொஞ்சம் முயன்றால் இங்கு வெற்றி கிடைக்காது எது அப்படிங்கிறது விடாமுயற்சியை வேற ஒரு ஆங்கிளில் விளக்குற புதுமொழி. கஜினியும் ரஜினியும் இன்னைய அளவுக்கு உதாரணமாக இந்த உலகம் உச்சரிச்சிட்டு இருக்கு விடாமுயற்சிக்காகத்தான். முயற்சி எல்லாருக்குமே சொந்தம், ஆனால் விடாமுயற்சி வந்து எப்போவுமே வெற்றியாளருக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்குது அப்படிங்கிறது இந்த சமூகமும் சரித்திரமும் நமக்கு பால பாடமாக பறைசாற்றி வந்திருக்கு. விடாமுயற்சி விரக்தியோட விளிம்புல நிற்கிறவனுடைய கடைசி ஆயுதம். விடாமுயற்சி தோல்விகளோடு போராடக்கூடிய போராளியோடைய மனசுக்குள்ள பெய்கிற மழை. விடாமுயற்சி வெற்றி என்னுடைய கையில் அப்படின்னு கொக்கரிக்கிறதுக்கு ஒரு படி முன்னாடி, ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வருது. விடாமுயற்சி நம்மளுடைய முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போடுறவங்களுடைய முகத்திரையை கிழிக்கிறதுக்குண்டான ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற கத்தி. விடாமுயற்சி தடை கற்களை படிக்கற்களாக மாற்றுற சாகசம் தெரிஞ்சவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு அஸ்திரம். இமயமலை சிகரத்தில் ஏறுறதுக்கு முயன்று முடியாமல் பேக் வந்துடுறாரு. பேக் வரும்போது அந்த அறிஞன் என்ன சொன்னான்னா, இந்த வாட்டி நீ ஜெயிச்சிட்ட, நான் திருப்பி வருவேன், ஏன்னா உனக்கு இனிமே வளர்ச்சி கிடையாது, இதுக்கு மேலே நீ வந்து வளர போகிறதில்லை. ஆனால் நான் என்னுடைய திறமையை வந்து இன்னும் எம்ஃபசைஸ் பண்ணிவிட்டு, என்லார்ஜ் பண்ணிவிட்டு, என்ஹான்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி நான் வரேன், திருப்பி வந்து உன்னை நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொன்னாராமா. இது வந்து அந்த அறிஞனுடைய விடாமுயற்சிக்கு போட்ட ஒரு விதை நெல்லு தானே. வீட்டில் இருக்கிற விலை உயர்ந்த பொருட்கள் ஆரம்பித்து வியந்து போற்றக்கூடிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வரைக்கும் நாம் பார்க்குற எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் சமகாலத்தில் இருக்கிற சக மனிதர்களுடைய விடாமுயற்சிக்கு கிடைச்ச வெகுமானம் தானே. அவங்களுடைய இந்த விடாமுயற்சி இருந்ததுனால தான் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நமக்கு கனவாக இருக்கிறதெல்லாம் கண்கூடாக இருந்துகிட்ருக்கு. செய்யாத ஒரு குற்றத்துக்காக ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கார் ஒருத்தர். அவர் மேலே சுமத்தி இருக்கிற குற்றங்கள் எல்லாம் மறுத்து விடுதலையாக அவர் எடுக்கிற ஏதேதோ ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பிளாக் ஆகிட்டே வருது. ஆனால் அதுக்காக அவர் வந்து மனம் தளரலை. ஒரு நாளைக்கு என்னாச்சுன்னா, அவருடைய ஒய்ஃபு கிட்டேருந்து ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டரில் அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, கையில் வந்து சுத்தமாக காசு எதுவுமே கிடையாது, வீட்டில் பக்கத்தில் இருக்கிற நம்மளுடைய இந்த தரிசு நிலத்தை சரி பண்ணுறதுக்கும் எனக்கு வழி தெரியல, அதை சரி பண்ணுறதுக்கான காசு என்கிட்ட கிடையாது, ரொம்ப பசியும் பட்டினியுமா நம்ம சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப அவங்க புலம்பலை அந்த லெட்டரில் எழுதியிருந்தாங்க. கம்பிக்கு பின்னாடி இருக்கிற இந்த பர்சன் வந்து அந்த லெட்டரை பார்த்துட்டு களைச்சு போயிடல, ரொம்ப கவலைப்படவும் இல்லை. தன்னோட முயற்சி, அதாவது சீக்கிரமாக வெளியில் வந்துடலான்னு அதுக்கு எடுத்துகிட்டு இருக்கிற முயற்சி, விடாமுயற்சி, ஸ்மார்ட்டாக ஒரு வேலை பண்ணார், ஒரு முடிவு எடுத்தார். அந்த லெட்டருக்கு மனைவிக்கு திருப்பி வந்து ஒரு பதில் கடிதம் போட்டார். அதில் என்ன அவர் போட்டிருந்தாருன்னா, மனைவிக்கு எழுதியிருந்த லெட்டரில் சொல்லியிருந்த கண்டென்ட் என்னன்னா, நீ வந்து பிழைக்கிறதுக்கு வேற எங்கேயாவது வேலைக்கு போ, நான் இது வரைக்கும் கொள்ளை அடித்த பணத்தை எல்லாம், நகை பணம் எல்லாத்தையுமே வந்து நம்ம பக்கத்தில் தரிசு நிலம் இருக்கு இல்லையா, அந்த நிலத்துல தான் புதைச்சி வச்சிருக்கேன், அதை வந்து நீ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிடாதே, ஏன்னா நான் கொஞ்ச நாள் கழித்து ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வந்துட்ட பின்னாடி அது எங்கே புதைச்சி வச்சேன்றது நான் வந்து தேடுறது சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த நிலத்தை வந்து நீ எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் உன்னுடைய ஆல்டர்னேட்டிவ் வேலை என்னன்றது நீ வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை எழுதி வச்சார். கொடுத்தமிச்சாச்சு. அடுத்த வாரமே அவங்க நேராக வந்தாங்க. யார்? அவருடைய மனைவி. நேராக வந்து இவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, என்னங்க நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடி யாரெல்லாமோ வந்தாங்க, வந்து நம்ம அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த நிலத்தில் புல்டோசரை வச்சு ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டு அடித்து நிரவி கிளறி போட்டு போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் அந்த லெட்டரில் எழுதியிருந்த மாதிரி எந்த பணம் நகை யாருக்குமே கிடைக்கல, வந்து எல்லாத்தையும் கிளறி போட்டது தான் மிச்சம், ஆனால் எதுவுமே இல்லை. ஆனால் அப்போ நீங்கள் எனக்கு பொய் சொல்லி இந்த லெட்டர் எழுதுனீங்கன்னு கேட்டாங்க. அப்போது அந்த கணவர் சொன்னார், ஆக்சுவலாக வந்து என்கிட்ட பணம் நகையெல்லாம் எதுவுமே கிடையாது, அந்த நிலத்துலேயும் நான் வந்து எதையும் புதைச்சி வைக்கலை. ஆனால் இப்படி வந்து ஒரு பொய்யை நான் சொல்லும்போது ஒருவேளை போலீஸ்காரங்க அதை தேடி எடுக்கிறதுக்கு நம்மளுடைய நிலத்தை இந்த மாதிரி ஏதாவது தோண்டி இது வாங்கணுன்ற ஒரு நப்பாசை வந்து எனக்கு இருந்தது. ஸோ அதனால நான் ஜஸ்ட் அப்படியே ஒரு கூகுள் நான் ஒன்று அடித்து இப்போ ஒரு முயற்சி வந்து நான் பண்ணினேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமே நீ வந்து நம்மளுடைய அந்த நிலத்தில் கொஞ்சம் காய்கறிக்கு உண்டான செடி எல்லாத்தையும் போடு, அதுலேருந்து வர வருமானத்தில் நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வந்து மெல்ல வாழ ஆரம்பி, நான் வந்து சீக்கிரமே ரிலீஸ் ஆகி வரேன் அப்படின்னு சொன்னாராமா. ஸோ விடாமுயற்சிக்கு இதை விட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வேணுமா?
வாழ்க்கையை எப்படி வாழறதுன்னு வாழறதுக்கே வழி இல்லாமல் தவிக்கிற போது கூட அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்காம, கவலைப்பட்டு நிற்காம விடாமுயற்சி அப்படின்னு ஒரு பெரிய விடையாக தெரியக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்குது பார்த்தீங்களா? மனிதா உன் ஜென்மத்தில் என்னாலும் நன்னாளாம், மறுநாளை எண்ணாதே இந்நாளே பொன்னாளாம், பல்லாக்கை தூக்காதே பல்லாக்கில் நீ ஏறு, உன் ஆயுள் 90 என்னாலும் 16 அப்படின்னு முன்னேற துடிக்கிறவங்களுக்கு உற்சாக வார்த்தையை கொடுத்துட்டு இருந்தது தான் அந்த கவிஞன் கண்ணதாசன் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. வாழ்க்கை பயணத்தில் பலருமே படுற சிரமம், அவங்களோட மனசு அடிக்கடி அடிக்கடி முணுமுணுக்கக்கூடிய ஒரு வரி என்னன்னா, கல்லுக்குள் ஈரம் இல்லை, நெஞ்சுக்கும் இரக்கம் இல்லை, ஆசைக்கு வெக்கம் இல்லை, அனுபவிக்க யோகம் இல்லை, பைத்தியம் தீர வைத்தியம் இல்லைன்னு ஃபுல்லாக இல்லை வரிசையிலேயே பாட்டு பாடுறது. நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, கொடிக்கொரு கிளையம் உண்டு, எனக்கென்று என்ன உண்டு, ஏன் படைத்தானோ இறைவன் என்னை அப்படின்னு உண்டு வரிசையிலையும் பாத தெரியாம புலம்பிட்டு பாடிட்டு தான் நிறைய பேர் இருக்காங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய துணிச்சல் விடாமுயற்சி எப்பவுமே விடாமுயற்சியாக இருக்கிற ஆட்களுக்கு வரும். அதுதான் உண்மை. எதிரிகளை பார்த்து, அதான் உங்களுடைய எதிரிகளை பார்த்து, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்கன்னு உங்களை எதிர்க்க வைக்கும். நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, நினைத்தால் முடிப்பேன் தனியாக, நீ யார் நான் யார் போடா போ அப்படின்னு கர்ஜிக்க வைக்கும். விடாமுயற்சியோட வெற்றி கோட்டையில பவனி வர மனுஷனுக்கு கவியரசருடைய பாராட்டு. இப்படி நீயே உனக்கு என்றும் நிகரானவன் அப்படின்னு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. துதி பாடும் கூட்டம் உன்னை நெருங்காதையா, வெறும் தூபத்தில் உன் இதயம் மயங்காதையா, விதி கூட உன் வடிவை நெருங்காதையா அப்படின்னு உங்களுடைய நம்மையும் சேர்த்து பண்பட்ட மனசையும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. தனது பாதையில எத்தனை தடைகள் வந்தாலும் இலக்கை அடையிறது எப்படி அப்படிங்கிறத நீங்க வந்து எறும்புக்கிட்டேருந்து நீங்க கத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எறும்பு போகும்போது நீங்கள் கொஞ்சம் அதை டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்ப் பண்ண நீங்கள் எப்படி திருப்பி விட்டாலும் திருப்பி அது என்ன டைரெக்ஷனில் போகுமோ அந்த லைனில் ஆட்டோமேட்டிக்காக போய் சேரும். எத்தனை வாட்டி மரத்துலேருந்து கீழே விழுந்தாலும் ஒரு வாட்டி கட்டின கூடு கீழே விழுந்தாச்சுன்னா அதை மறுபடியும் எடுக்காமல் ஃப்ரெஷ்ஷாக வேற கூடு தான் கட்டும் குருவி. ஸோ இது வந்து அந்த விடாமுயற்சியை வந்து நீங்கள் குருவிக்கிட்டேருந்து நீங்கள் வந்து கற்றுக்கலாம். குறைஞ்ச பந்தில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான ரன்னு எடுக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் அதை சாதிச்சு காட்டின வீரர்கள்ட்டேருந்து நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த குறைஞ்ச பந்தில் வேணுங்கிற ரன் எடுக்கிறது வந்து நீங்கள் வந்து கபில் தேவ், தோனி, டெண்டுல்கர் அப்படின்னு நீங்கள் எந்த பேர் வேணாலும் சொல்லலாம். அது வாஸ்தவம் தான். உங்களுடைய சர்க்கிளில் பாருங்களேன், அந்த மாதிரி நிறைய சாதனைகள் உங்களுடைய ஸ்கூல் டேஸில், காலேஜ் டேஸில் நீங்களே அதை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் விடாமுயற்சியாக இருக்கிறவங்களுக்கு இந்த வெற்றியெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஸோ இப்படி இந்த உலகத்தில் நாம் பார்க்குற கண்ணில் தெரிகிற திசைகளில் எல்லாம் யாராவது ஒருத்தர் இல்லைன்னா ஏதாவது ஒன்று உங்களுக்கு விடாமுயற்சி பற்றின ஒரு அவேர்னஸை எப்போவுமே ஏற்படுத்திட்டே தான் இருக்குது. அதனால தான் இந்த நிமிஷமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய தேவை என்ன, பர்பஸ், நோக்கம் என்ன அப்படிங்கிற டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதை வந்து நிர்ணயம் பண்ணுங்கள். அதுக்குண்டான வழிகளை ஆராய்ச்சி பண்ணுங்கள். புக்ஸு நிறைய படிங்க. ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்ற அந்த அறிவுரையை நீங்கள் தேடுங்க. அது வந்து ஞானிகள் சொல்கிறது எல்லாமே ஒரு அனுபவம் வாய்ந்த வெற்றியாளர்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆலோசனை. ஸோ அந்த மாதிரி ஞானிகள்கிட்ட கேட்குற மாதிரியே கரண்ட் ஜென்ரேஷனில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற சாதனையாளர்கள்கிட்ட கைடன்ஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த கைடன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இதெல்லாம் வரும்போது கண்டிப்பாக இந்த விடாமுயற்சி ட்ராக்கில் நீங்கள் போனீங்கன்னா வெற்றி உங்களுடைய வாசலில் வந்து நிற்கும். அது மட்டும் கிடையாது, முதல்ல அந்த பாட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, ஆமாம் பாட்டு இல்லை பாட்டு, அதோடைய கண்டினியூஷன் மாதிரியே சமுதாயம் உங்களுக்கு என்ன சொல்லும்? ராஜா என்பேன் மந்திரி என்பேன், ராஜ்யம் உனக்கு உண்டு, ஒரு ராஜகுமாரன் உண்டு, நல் உறவும் உண்டு, அதில் பரிவும் உண்டு அப்படின்னு இந்த மொத்த உலகமுமே உங்களை உண்டு வரிசையில் வச்சு பாரும். உண்டு அப்படிங்கிற எஸ் அப்படிங்கிறதுல வச்சு பாராட்டி பாடி உற்சாகப்படுத்தும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். மீண்டும் இன்னொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி.